கோயம்புத்தூர் போகுது மாப்பிள்ள.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்ரா.
என்ன டவுட்டு?
சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ரெயின் போகுது, திரும்பி எப்படி வருது?
ஆ, அதுவா, அங்கே ஒரு சிக்னல் இருக்குண்டா, அதில் யூட்டன் போட்டு வந்துடுவாங்க.
எது இவ்வளோ பெரிய ட்ரெயின் வந்து யூட்டன் போட்டுன்னு வருதா?
ஆமாண்டா.
டேய், தெரிலன்னா தெரிலன்னு சொல்கிற.
சரிப்பா, எனக்கு தெரில, நீ சொல்லு.
அதோ அங்கே ஒருத்தர் நிற்கிறார் பத்தியா, பச்சடி காமிச்சினே.
ஆமாம்.
அவர் அங்கேருந்து வரலாவா வரலாவா வரலாவான்னு ரிவேஸ் பார்ப்பாரு.
எது கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரைக்கும் வரலாவா வரலாவான்னு சொல்லுப்பாங்களா? என்னடா பேசுகிற?
மாப்பிள
சொல்லு மாப்பிள்ள.
நீ பேசுறதெல்லாம் கேட்டு தான், அது அப்படி கிடையாது.
ஆ,
போகும்போது இந்த இன்ஜினில் போவோம், வரும்போது இந்த இன்ஜினில் வரும் மாப்பிள.
உனக்கு எப்படி மாப்பிள்ள இதெல்லாம் தெரியுதா?
6 வருஷமா ரயில்வேஸ் ஒர்க் பண்ணுறேன், இது கூட தெரியாது எனக்கு.
ஓ,
சரி மாப்பிள, டியூட்டிக்கு டைம் ஆகுது, சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரி மாப்பிள்ள.
யாரா?
ஃப்ரெண்டு தான், அப்போவே நல்லா படிப்பான். எக்ஸாம் எழுதி ரயில்வேஸில் வேலை வாங்கிட்டு இருக்கிறான் போல. ஆனால் என்ன வேலை செய்கிறேன்னு கேட்க வந்துட்டேனே.
சமோசே 4:10.